நேற்று நைட்டு வேறு ரூமில் ஒரு சம்பவங்க. எவன் எந்த பரதேசின்னு தெரில, வெறி நான் வெறி அப்படி ஒரு வெறி ஆயிடுச்சு. இந்த சிக்னலை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. இப்போ அதை தாண்டி தான் நான் போகணும். இங்கே பாருங்க, அப்பா நினச்சாலே பதறுது மனசெல்லாம். அங்கே வருங்க இன்னும் எவ்வளோங்க அங்கே இருக்குது சிக்னலு, டிராஃபிக்கை பார்த்தீங்களா? Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். இப்படிலாம் பாருங்கள், நல்லா போட்டு அலசி கிலசி வந்தாச்சு. டெய்லி வந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா குளிக்க முடியாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் குளியல். ஒரு நாள் குளியல், ஒரு நாள் வெறும் ஷாம்பு போட்டு மண்டையை தேய்ச்சிக்க வேண்டியதான். அந்த மாதிரி தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். Yes, this is what our வெளிநாட்டு வாழ்க்கை. Welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளம்புறோம். எங்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டியூட்டிக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது நாற்பது ஆகுது. ஏன் இன்றைக்கி இவ்வளோ லேட்டாக கிளம்புறீங்க? எப்பவுமே ஏழு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி ஏழரை இல்லைனா எட்டு எட்டு பத்துக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களே அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. எஸ், நம்ம வந்து காலையில் டிராஃபிக் கம்மியாக இருக்கும், அதனால் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இன்றைக்கி நம்ம நேற்று நைட்டு பிளான் பண்ணது இது. நேற்று நைட்டு என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, காலையில் நம்ம எப்பயும் போல் ஷெட்யூல் டைமுக்கு ஆன் பண்ணுவோம். காலையில் நம்ம சீக்கிரம் போயிட்டு நைட்டு ஷெட்யூல் முடிஞ்ச வேகத்துக்கு ரூமுக்கு போகிறத விட காலையில் ஷெட்யூல் டைமுக்கு நம்ம ஒர்க்குக்கு போயிட்டு நைட்டு ரெண்டு மணி நேரம் சேர்த்து வேலை செஞ்சுட்டு போகலாம். ஏன் அப்படின்னா காலையில் ஸ்கூல் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்காது மதியம் ஒர்க்கிங் ஹவர்ஸை கம்பேர் பண்ணுறக்குள்ள. ஆனால் நைட் எட்டு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோடு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அந்த டைமில் ஆர்டர்ஸும் அதிகமாக இருக்கும். அப்போ அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகிறோம், வேறு எதுவுமே இல்லை. ஸோ இன்றைக்கி நைட்டு நம்ம சேர்த்து ஓட்டி இப்போ பத்து டு பத்து வரைக்கும் ஓட்டுவோம். பத்து டு பத்து இல்லை பதினொன்று அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டினோன்னா நம்மளுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி நம்மளோட இதை நம்மளே நம்மளோட ஷிஃப்ட்டை வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ் பண்ணுறதுக்கான ஒரு இதுதான் இந்த விஷயம், வேறு எதுவும் கிடையாது. ஸோ ரோட்டை இந்த பக்கமாகவே கிராஸ் பண்ணிக்கலாம் ஜிப்பா. வாங்க பேக் சைட் பாருங்கள். ஓகே, ஸோ அழகாக இப்போ இங்கேருந்து நம்ம கீழே இறங்கி நிற்கிறோம். இப்போ மேலே ஏறி கிளம்பி போவோம். உடுப்பா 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 உடுப்பா. எஸ், ஆமாடா வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம நேராக போவோம். போயிட்டு நம்மளோட வேலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிக்கலாம் ஜீப்பா. அப்படியே அந்தாண்ட பக்கம் கிராஸ் பண்ணி இப்போ நம்ம எப்படியாவது போகணும். Because ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உஷாராகவே நம்ம இருக்க வேண்டும். இந்த மாதிரியான இடத்தில் எப்போ எங்கேருந்து வண்டி வரும்னு தெரியாது. நாலு ரோடுன்றதால அங்கங்கேயும் ஸ்டாப் பண்ணி வேறு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம தான் பார்த்து உஷாராக போகணும். இன்றைக்கி நாஸ்டா கிஸ்டாலாம் எதுவும் கிடையாது, டைரெக்டாக போகிறோம். ஃபஸ்ட்டு பெட்ரோல், ஏன்னா நேற்றுலேருந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக பெட்ரோலுக்கு கம்பெனி காசு உள்ளே வைக்க மாட்டேங்குது, லேட்டாக தான் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கு. நம்ம காலையில் ஒர்க்கு போகும்போதே பெட்ரோல் போட்டுட்டு போனால் தான் கொஞ்சம் தைரியமாக ஜாலியாக போகலாம். பட் இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதாவது இப்போ போட மாட்டுறாங்க, வண்டி ரெண்டு பாயிண்ட் ஆகிடுது, ஒரு பாயிண்ட் தான் இருக்குது, அந்த டைமில் போய் போடுறாங்க. அப்போ கொஞ்சம் என்ன ஆகுது அப்படின்னா என்னடா பெட்ரோல் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு யோசிக்க தோணுது.
எனிவே எது எப்படியோ இப்போ நம்ம நேராக போவோம். எங்கேருந்து போகலான்னு இங்கேருந்து போகிறாரு. சரி ஓகே, நம்ம அப்படி போயிடுவோம் சந்து வழியாக. அண்ணன் சந்து வழியாக போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை போகல, ஸ்ட்ரைட்டாக தான் போயிட்டுருக்கிறாரு. Let's go. போயிட்டு முடிஞ்சால் ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு அப்படியே போகலாம். ஜிஃபேம் ஃபேம்ஸ் அண்ணன் வந்து கிட்ட பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பங்க்கில் பார்க்க போகிறாரு. நம்ம வந்து கேரளா ஹோட்டல் வந்து ஒரே ஒரு டீ மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட கூடன்னு வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ டீ வாங்கிட்டு அப்படியே போவோம். அவர் பெட்ரோல் இருக்கா இல்லையா, அதில் காசு இருக்கா இல்லையா கார்டில் பார்த்துட்டு சொல்லுவார். அல்ஹம்துலில்லாஹ், வாங்க போகலாம். கைஸ் கைஸ் மூணு மூணு நிமிஷம் நாக்கு தள்ள பேசி வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிடுச்சு. எவ்வளோ அப்டேட் கொடுத்தேன்னு தெரியுமா? ஸோ மைக் ஆன் பண்ணாதனால அதில் சவுண்டு வரல கைஸ். இப்போ தான் பார்த்தேன், என்னடா ரெண்டுமே ப்ளூ லைட் எரியுது ரிசீவரில் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, என்ன ஆச்சு அப்படின்னா இப்போ நம்ம வந்து நாலாவது டெலிவரி எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். இன்னொரு சிக்ஸ் ஃபிஃப்டி மீட்டர்ஸில் ஹோட்டல் இருக்குது, அதை போய்ட்டு நம்ம பிக்கப் பண்ணுவோம். அண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது கீட்டாவில் யாராவது நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் உஷாராகவே இருங்க. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு மாதிரி இப்போ கீட்டா கிடையாது. கீட்டாவில் இருக்கிற ரைடர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் கம்மியாயிட்டாங்க. கம்மியானதால் இப்போ வந்து ஆர்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணா பின்னான்னு தூக்கி போடுறான். இதை கம்பேர் பண்ணக்குள்ள ஹங்கர் ஸ்டேஷன் இப்போ வந்து ஓகே அப்படின்னு சொல்லலாம். நாலு ஆர்டர் அஞ்சு ஆர்டர் கிட்ட கொடுப்போம், அதுக்கப்புறம் தான் தூக்கி எங்கன்னா வெளியே போடுவோம். பட் இப் கிட்ட அப்படி இல்லை, எடுத்த வேகத்துக்கு நேராக பதினஞ்சு கிலோமீட்டர் பதினாறு கிலோ. எனக்கு மொதல் ஆர்டர் எட்டு கிலோமீட்டர், ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர், மூணாவது ஆர்டர் பதினாறு கிலோமீட்டர், இப்போ நாலாவது ஆர்டர் எட்டு கிலோமீட்டர் கொடுத்துருக்கான். நாலாவது ஆர்டர் கூட ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லிக்கலாம். சிக்னல் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ வாங்க போகலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கான். ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இது ஹங்கர் ஸ்டேஷனுக்கு மாறணும்னு நினச்சாலும் நம்மளால் கொஞ்சம் மனசு கேட்க மாட்டுது. ஏன் அப்படின்னா கீட்டாவில் வந்து நமக்கு நானூறு ஆர்டர் தான் கொடுக்கணும். நானூறு ஆர்டருக்கு மேலே ஓட்டினோம்னா ஒரு ஆர்டருக்கு எட்டு ரியால் கணக்கு. இதுவே ஹங்கர் ஸ்டேஷன் போனீங்கன்னா நானூற்றம்பது ஆர்டர் ஓட்டி கொடுக்கணும். நானூற்றம்பது ஆர்டருக்கு மேலே ஓட்டி கொடுத்தா ஏழு ரியால் தான் கிடைக்குது. ஸோ ஐம்பது ஐம்பது டெலிவரியும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஆகுது. அண்டு ஒரு ஆர்டருக்கு ஒரு ரியால் கம்மியாகவும் கொடுக்குறாங்க டார்கெட்டுக்கு அப்புறம். அதனால் ஒரு இது வந்து சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கிறதால ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ கம்பெனி வண்டி கம்பெனி பெட்ரோல் அப்படிங்கிறதால இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பட் இது இந்த சுச்சுவேஷன் இப்படியே இருக்காது. கீட்டாவில் சீக்கிரம் வந்து இந்த நிலைமை மாறிடும். ஏன் அப்படின்னா இப்போ ரைடர்ஸ்லாம் இந்த டிஜிஏ ப்ராப்ளம் வந்ததால் டிரான்ஸ்போர்ட் ஜென்ரல் அத்தாரிட்டி வச்ச புது ரூல்ஸ்னால இது ரூல்ஸ் அப்போலேருந்து இருக்க தான் செய்யுது. பட் இப்போ தான் ஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுதான் இப்போ விஷயம். ஸோ அதனால் ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்குது. இங்கே சவாயா தல் கலீஜ் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கே இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஆர்டர் எடுக்கணும். வாங்க, இந்த இடத்துல ஒரு பார்க்கிங் கல்யாண மாதிரி இருந்துச்சுல, ஆ அவ்வளோதான். இதில் வந்து இப்போ நம்ம போட்டுட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இருங்க, ஃபஸ்ட்டு ஆர்டர் தூக்கிட்டு வந்துடுறேன் கைஸ். வந்த உடனே நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்டேட் கொடுக்கணும். மர்ச்சன்ட்டுக்கு வந்துட்டேன், சூப்பர். வாங்க இப்போ போவோம். கடை ஒன்று கிடச்சிச்சின்னா அப்போது சூப்பராக பக்காலாவும் கடை பக்கத்துலேயே இருக்கே, அங்கேயும் போயிடுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது கைஸ். என்னன்னா ரைடர்ஸ் ரொம்ப இதாகிட்டாங்க அப்படின்றதால ரொம்ப கஷ்டம். இருங்க, நான் வண்டி வந்து வண்டியை கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆர்டர் எடுத்துக்கோ, நமக்கு அதுதான் முக்கியம். ஓகே ஜி ஃபேம், ஸோ நம்ம வந்தாச்சு வண்டிக்கு. ஸோ இதில் என்னன்னா இப்போது கீட்டா ரைடர்ஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியானதால் இதில் வந்து இப்போ ரொம்ப தூர தூரம் இப்போ தூக்கி போடுறான். அப்புறம் நம்ம வேறு கம்பெனிக்கு மாறணும். வேறு கம்பெனி மீன்ஸ் நீங்கள் வேறு கம்பெனினே வச்சுருந்தீங்க. நம்ம கம்பெனியில் நாலு இதில் நாலு இதில் பிராண்டு நாலு பிராண்டு சேர்ந்தா தான் ஒரு கம்பெனி. ஸோ அவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறது என்னென்னா, நம்ம இதில் இப்போ கீட்டா, ஜாஹஸ், ஹங்கர் ஸ்டேஷன், சிப்ஸ், அதுக்கப்புறம் இப்போ நூனும் வரப்போகுது, அதுக்கப்புறம் அமேசானும் வரப்போகுது. ஃபியூச்சரில் நம்ம எதில் வேணாலும் மாறி வேலை பார்க்கலாம். Because company ஒன்று தான், அவங்க கீழே சப் பிராண்டுன்னு இருக்கும்ல. ஸோ இவங்க இத்தனை இதுக்குமே இவங்க வெண்டர் வெண்டர்ஷிப் டீலர்ஷிப்னு சொல்லலாம். இந்த டீலர்கிட்ட இத்தனை இது இருக்குது இவங்கள்ட்ட, இவங்க ஒரு மெயின் டீலர்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி எது வேணாலும் அப்போ மாறிக்கலாம். பட் நம்ம இப்போதைக்கு எதுவும் மாறுற ஐடியாலாம் இல்லை. இந்த கீட்டால தான் ஓட்டணும்னு அடம் பிடிச்சி நம்ம வந்து இவ்வளோ நல்லா வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்போ நம்ம வந்து இதில் தான் வேலை பார்க்கணும். ஓகேங்களா? அதுதான் நமக்கு புத்திசாலித்தனம். இப்போ நம்ம நேராக போவோம் இமாம் சவுதி யூனிவர்சிட்டிக்குள்ளே. கப்சா வர வச்சுருக்காங்களாம், கப்சா அதை கொண்டு போய் கொடுத்துருவோம். சாப்பிட்டோம், because மணி பன்னெண்டு ஆயிடுச்சு, நேரத்துக்கு சாப்பிடுவாங்க. ஆனால் பார்க்கிங் கொஞ்சம் இந்த மாதிரி இடத்துலலாம் இஷ்யூஸ் வரும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நம்ம டிராஃபிக் ஆகிறதுக்குள்ளே அடுத்து எங்கே போகிறோன்னு பார்ப்போம். என்ன போட்டாலும் சரிங்க, நம்ம பாட்டுக்கு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியாச்சு. நேற்று நைட்டு வேறு ரூமில் ஒரு சம்பவங்க. எவன் எந்த பரதேசின்னு தெரில, வெறி நான் வெறி அப்படி ஒரு வெறி ஆயிடுச்சு. தூங்குறோம், நடு செவுத்துல போட்டு மொட்டு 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 மொட்டுன்னு நடு ராத்திரி போயிட்டு எவனோ சேத்துல ஆணி அடிச்சிட்டு இருக்காங்க. நான் சவுண்டு என்னமோ பூகம்பம் வந்துட்ட மாதிரி. கடுப்புனா கடுப்பு. ரூமில் இருக்கிற எல்லாருமே ஒரே டைமில் எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு யாரா அது அப்படின்னு ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு கத்தணும் பாருங்க, சைலண்ட் ஆகிட்டான் அப்படியே. அதை நான் விட மாட்டேன். நான் யாருன்னு போய் நைட்டு நான் கேட்பேன், டியூட்டி முடிஞ்சோடனே நான் போய் கேட்பேன், யார் அது உங்கள் ஐயால இப்படி பண்ணிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போய் கேட்கணும் அவங்கள்ட்ட. ஏன்டா மனுஷன் தூங்குறது இல்லை, எங்கள் ரூமில் ஆனால் கிடையாது, பக்கத்து ரூமில் யாரோ தட்டி இருந்திருக்கான், அது இங்கே வரைக்கும் கேட்குது. மேலிசு செவுருங்க, ஒரு இதில் போட்டு போட்டு தடுப்பு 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 தடுப்பாக போட்டு ரூம் ஆக்கிட்டாங்க. அங்கே என்ன பண்ணாலும் இங்கே கேட்குது. நாலும் மேலே கீழே நாலு செவரும் அஞ்சு செவருமே சிமெண்ட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நாலு செவுரு தான் சிமெண்ட்டு, மேலே வந்து பார்த்தீங்கன்னா தகரம் தான். அதனால சவுண்ட் ஈஸியாக இங்கேருந்து இங்கே ட்ராவல் பண்ணுது. எனிவே ஸோ வாங்க இப்போ இந்த டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். நாலாவது எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன், எத்தனை முடியுதுன்றது தான் பார்ப்போமே. டச்சி ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே, இந்த ஹாஸ்பிட்டலை பார்த்தால் எல்லாமே ஞாபகத்துக்கு வருதே. என்னத்தன்னு நான் சொல்கிறது, என்னவென்று சொல்வதம்மா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு காப்பி ரேட்டை கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. நம்ம பாட்டுக்கு வந்தோமா போனோமான்னு இருப்போம். இப்போ ஏன் அப்படி சொன்னேன்னு பார்த்தீங்களா, இந்த சினாரியோ எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை. எஸ், நம்ம சேனல் சவுதி அரேபியாவில் முன்னணி சேனலாக பீக்கில் இருக்கும்போது இருந்த இடம் இது. டெய்லி இங்கே தான் கூட்டிகிட்டு வருவேன், இதைத்தான் டெய்லி காமிப்பேன். எல்லாரும் சப்போர்ட்டும் அந்த டைமில் கிடைக்கும். அடே இப்போ எங்கே எந்த ஏரியாவுக்கு நான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நினைப்பணும், அதுதாங்க எனக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த ஏரியா தாங்க வருது. என்ன பண்ணுறது, அதுக்கெல்லாம் விடுங்க. இந்த ஏரியா பார்த்தாலே அப்படியே ரெண்டு வருஷம் பின்னாடி போயிடுவேன், ரெண்டுலேருந்து மூணு வருஷம் பின்னாடி போயிடுவேன், அப்படி இருக்கும். நல்லா இருந்துச்சு, அது ஒரு லைஃபு, இப்போ இது ஒரு லைஃப், அவ்வளோதான். வித்தியாசமாக வாழ்ந்து வாழ்ந்து அப்படியே பார்த்துட்டு போய் சேர வேண்டிதான்.
ஓகே ஜி ஃபேம், போகலாம் வாங்க. அடுத்த ஆர்டர் எங்கே வரும்னு தெரில. நாலாவது கம்ப்ளீட் பண்ணியாச்சு ஜி ஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது ஆர்டர் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லியாக வந்து தூக்கியிருக்கிறோம். வாங்க குடு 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 குடுன்னு இப்போ நம்ம ஓடுவோம். செம்ம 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 செம்ம. ஆறுப்பா லூசு போயில. நூறுப்பா நூறுப்பா நூறுப்பா. ஆ ஓகே, லொக்கேஷனை போட்டுருவோம். குடு குடுன்னு இப்போ ஓடி போய் பார்ப்போம் எங்கே இருக்குன்னு. எத்தனை kilometre? Oh just six point one kilometre. ஏன்னா கிட்ட வந்து ஸ்ட்ரைட்டாக ரோடு இல்லை, அதனால் ரைட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போக சொல்லுது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ கொஞ்சம் சீ ஏறிடுச்சு. இல்லைன்னா வெறும் மூணு கிலோமீட்டர் தான் இது. மீதி மூணு கிலோமீட்டருக்கு ஒன்றரை கிலோமீட்டர் போயிட்டு ஒன்றரை கிலோமீட்டர் யூட்டன் அடிச்சுட்டு வரணும். அதனால் இப்போ அது ஒரு மூணு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. எனிவே பட் எனக்கு தெரிஞ்சு கிட்ட ஸ்ட்ரைட்டாக ரோடு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் மேப்பில் இப்படி காட்டுது, நம்ம பார்ப்போம். கிட்ட போயிட்டு இருங்க. இன்னும் எத்தனை ஐநூறு மீட்டர் தான் இருக்குது. கிட்ட போய் பார்த்தா தெரிஞ்சிட போகுது இருக்கா இல்லையா அப்படின்னு. Let's go let's go let's go. பத்தாவது ஆர்டர் எடுத்தாச்சு. மணி மூணுங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி பத்து மணிக்கு தான் லாகின் பண்ணியிருக்கோம் கரெக்டான டைமுக்கு. நைட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்து ஓட்ட போகிறோம், அதனால தான். இல்லைனா இந்த நேரத்துக்கு மேபி நம்ம ஒரு பன்னெண்டோ பதிமூணு இருந்திருக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பேக்கில் தான் போயிட்டுருக்கோம். எனிவே எது எப்படியோ. ஆஹா ஸ்ட்ரைட்டில் இல்லைப்பா வழி சொன்ன மாதிரியே வளைச்சி கொண்டு போகிறான் பாருங்க. இந்த லைன் ஃபுல்லாமே கன்ஸ்ட்ர கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு ஒன்றுமே தெரியல. ரெண்டு வருஷமாக இப்படி கிடக்குது எல்லாம் நோண்டி கிண்டி. ஸ்ட்ரைட்டாக போகிற ரோடு, வர்ற ரோடு, போகிற ரோட்டுன்னு சொல்லி அத்தனை ரோட்டையும் வந்து பார்த்திங்கன்னா சவுதியில் நிறைய இடத்துல இப்போ ரோட்டை போட்டு நோண்டி வச்சிருக்கிறதாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு. சரி ஓகே, போயிட்டு யூட்டன் அடித்து ஓடியாருவோம். ஓடி வந்துட்டு இது நம்ம டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுவோம். காலையில் நம்ம கம்பெனி ரூமில் எதுவுமே வாஷ்ரூம் சரியே இல்லைங்க. பல்லு விளக்கிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பி வந்தாச்சு. அதனால் டூ பாத்ரூம் போவே இல்லை. அதனால் இப்போ எங்கேயாவது அலைஞ்சு கிழிஞ்சி ஒரு ரெஸ்டாரண்ட்டு கிடச்சா போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் ஆகிட்டு வரலான்னு பார்த்தா ஆர்டர் இப்படி போட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி முடியுது? இவன் தான் சாப்பிட்றதுக்கே நேரம் கொடுக்க மாட்டான், அப்புறம் எங்கே இதுக்கு நேரம் கொடுக்க போகிறான்? எனவே யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. போயிட்டு ஒரு யூட்டனை போட்டு வருவோம். வாங்க வாடா வாடா, ஏ உள்ளே பூந்து போடா. ரெண்டு பக்கமும் வரீங்க. இப்படி மெதுவாக போனால் என்றைக்கிடா வண்டி ஓட்டி போகிறது? ஓவர்டேக் பண்ணுறா ஜி வேகன். நான் மேன் இப்படி போகிறே. ஈவியோ? ஈவி கிடையாது, ஈவி மாரத்தோ தெரில பார்த்தா. ஏன்னா ஜி வேகனில் ஈவியும் வந்திருக்கு, அதனால தான் கேட்டேன். எனிவே வாங்க, எத்தனை பேருக்கு ஜி வேகன் பிடிக்கும் மறக்காமல் ஒரு கமெண்ட் போடுங்க. ஜி வேகன் பிடிச்சவங்க ஒரு லைக்கையும் போட்டு விடுங்க. Let's go let's go let's go let's go let's go let's go let's go. கொஞ்சம் வண்டியை முறுக்கி எடுத்தால் தான் வேலைக்கு ஆகும். டார்கெட் நினச்சதோட கொஞ்சம் ஜாஸ்தியாக முடிக்கணும் ஜிஃபேன். இந்த வாட்டியாவது அச்சீவ் பண்ண முடியுதான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் நம்ம டார்கெட்டை. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இப்போ பதினாலாவது ஆர்டர் வந்து எடுத்துக்கொண்டு போக போகிறோம். மணி வந்து இப்போ நாலு முப்பத்தி ஆறாவது. பதினோரு மணி வரைக்கும் நம்ம இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ட்ரைவ் பண்ணணும். ஆனால் இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல. லிட்ரலி நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒரே ஒரு பன்னு இருக்குது தெரியுமா, பன்னு. அந்த பன்னு சாப்பிட்டதோட சரி. ஸோ இன்னும் அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே இன்னும் சாப்பிடல. பட் ஓகே, எல்லாம் நடக்கிறது தான். ஷிஃப்ட் ஐடியில் நிறைய டார்கெட் நம்மளது கம்ப்ளீட் பண்ணணும். அடி எங்கப்பா பதிமூணு கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு நிமிஷமா போட்டு தாக்கு. ஆமாம், ஆமாம், இது எந்த ஊர் ரூட்டுப்பா இதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. இப்படி போனால் எவ்வளோ? நாற்பத்தி ரெண்டு நிமிஷம். இப்படி போனால் நாற்பத்தாறு நிமிஷம். நான் இப்படியே போய்க்கிறேன் பதிமூணு கிலோமீட்டர் சேவனேன்னு. ஏன்னா இப்போ எல்லாம் வேலை விட்ற டைம் கைஸ், எல்லாம் விட்டு இப்போ போயிட்டுருக்குறாங்க. ஃபுல் ஹெவி டிராஃபிக் டைம், அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே எடுத்துகிட்டு சுற்றி வளைச்சி குடு குடுன்னு இப்போ நம்ம ஓட வேண்டும். ஆனால் பசி வேறு அப்படியே வயிற்ற சுருக்குதுங்க. இவங்களுக்கு வேறு கொண்டு போயிட்டுருக்கேன்னா இது வேறு டயட் ஃபுட்டு, இலையும் தலையுமா போட்டு கொடுத்துருக்காங்க. எடுத்து அள்ளி வாயில் போட்டு அசை போட்டுருவோமான்னு பார்க்குறேன். கஸ்டமர் எடுத்து பட் அப்படி போடக்கூடாது, ரொம்ப பெரிய ஆப்பாயிடும். ஸோ ஆசை போடக்கூடாது. வாங்க குடு குடுன்னு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வருது பாரு பின்னாடி. எப்படி இருந்தாலும் நம்ம ஹார்ன் அடிச்சிருக்கணும், தப்பு நம்ம மேலே இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து டெலிவரியில் தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதம் அதிகபட்சம் டெலிவரியாக அறநூறை தாண்டி போயே ஆகணும். நான் ஒரு டார்கெட் வச்சுருக்கேன். ஸோ அது முடிக்க முடியுதா இல்லைன்னு பார்ப்போம் நம்ம. எனிவே, ஏன்னா நம்ம சொன்னால் எந்த விஷயமும் நடக்க மாட்டேதுங்க, சரியா? யாருக்காக இருந்தாலும் அப்படி தான். அதனால் நம்ம அதை சொல்ல போகிறதில்ல, செஞ்சு காட்ட போகிறோம். அதனால் கம்பெனி வண்டியில் போட்டு வண்டியை டெலிவரி கம்ப்ளீட் பண்ண போகிறோம். Let's go, நேராக போவோம், இதை முடிப்போம், அடுத்து என்னென்னு பார்ப்போம். Because சவுதியை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒரு ஒம்பது மணி டு ரெண்டு மணி வரைக்கும் நமக்கு டிராஃபிக், மூணு மணி கூட அவ்வளோவா தெரிஞ்சுக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கும் பாருங்கள், ஒரு ஆறு மணி வரைக்கும் ஏழு மணி வரைக்கும் வச்சு நசுக்கி தள்ளிடும். அதுக்கப்புறம் ஏழுக்கு மேலே ஒரு எட்டரை ஏழு ஏழரை எட்டு மணிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நைட்டு பன்னெண்டு மணி பதினோரு மணி வரைக்கும் ரோடு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அந்த டைமில் ஆர்டர் எவ்வளோ வருதோ கப்பு கப்புன்னு இழுத்து போட்டு அடிச்சிக்க வேண்டியதான். இப்போ இங்கேருந்து முதல்ல நம்ம யூட்டன் அடிக்கணும். இந்த டிராஃபிக்கு நடுவில் எப்படி நம்ம இப்போ போராடி உள்ளே ஜெயிக்க போகிறோமோ இந்த மாதிரி இதையும் ஞாபகம் வச்சுங்க. டிராஃபிக்கில் இப்போ நீங்கள் யூட்டன் அடிக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு இந்த ட்ராக்கில் ஃபஸ்ட்டு ட்ராக்கில் போயிடக்கூடாது. இப்படி ஏறி கிட்ட போய் உள்ளே பூந்துடணும், போலீஸ்காரங்க இல்லாத வரைக்கும். எல்லா டைமும் அப்படி பண்ணீங்கன்னா அந்த பக்கம் ஒரு ஒரு நிற்பார், வாப்பா வா லைனில் வர்றவங்களாம் இழிச்சா வாயா, நீ உள்ளே ஏறி வந்து உள்ளே பூந்துட்டு போயிடுவேடான்னு சொல்லிட்டு நமக்கு அப்புறம் ஆப்பு வைப்பார். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த இப்போ எப்படி உள்ளே போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் என்ன பண்ண போகிறேன்னா இன்னும் கொஞ்சம் வெளியே போய் அதுக்கப்புறம் அப்படிக்கா யூட்டன் எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, இங்கே இருக்குது. பார்த்துக்குங்க எவ்வளோ கிட்ட வந்துட்டோம் பாருங்க. நான் இப்படி வந்து உள்ளே பூந்துக்கணும், அவ்வளோதான். இங்கே நின்றுக்கணும், ஒரு ரெண்டு நிமிஷம் நின்னோன்னா மெதுவாக உள்ளே போயிடலாம். That's it. New டெக்னிக்லாம் கிடையாது இது. இங்கே இருக்கிறவங்க சவுதிக்காரங்களை பார்த்து நான் இந்த டெக்னிக் கற்றுக்கிட்டது. ஜிட்டூர் சைனீஸ் கார். இன்னும் மதிய சாப்பாடு சாப்பிடல. ஸோ ஏதாவது சாப்பிட்றது கிடைக்குமான்னு அக்கம் பக்கம் பார்க்குறேன், ஒன்றுமே கிடைக்க மாட்டுது. நக்கீல் மால் கிட்ட தான் இருக்கிறேன். பார்ப்போம், கொஞ்ச நேரம் வண்டியில் உட்காந்துருப்போம். அடுத்த ஏரியாவுக்கு போகிறோம்ல, அங்கேயாவது ஏதாவது சாப்பிட கிடைக்குதான்னு பார்ப்போம். இப்படியே டெய்லி சாப்பிடாம இருந்தால் அல்சரே வந்துடும் போல இருக்குது. Let's see. இந்த சிக்னலை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. இப்போ அதை தாண்டி தான் நான் போகணும். இங்கே பாருங்க, அப்பா நினச்சாலே பதறுது மனசெல்லாம். அங்கே வருங்க இன்னும் எவ்வளோங்க அங்கே இருக்குது சிக்னலு. டிராஃபிக்கை பார்த்தீங்களா? வண்டியில் உட்காருவோம் வாங்க. ஜிஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டாவது ஆர்டர் எடுத்திருக்கோம். அண்ட் மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழுங்க, எக்ஸாக்டாக ஏழு.
சாப்பிட்டேன். பத்து ரியாலுக்கு பீஸா ஆர்டர் வந்துச்சு. இப்போ தான் சாப்பிட்டேன். மதிய சாப்பாடு ஏழு மணிக்கு. பயவுல நைட்டு சாப்பாடு எப்படா சாப்பிட்றது அப்படின்னு யோசிப்பீங்க. எதற்கும் கவலைப்படாதீங்க. நம்ம அங்கேருந்து இங்கே வரோம் போகிறோம். அங்கே இருந்தால் வீட்டில் எல்லாரும் இருப்பாங்க, அம்மா அப்பா தங்கச்சின்னு சொல்லிட்டு எல்லாம் சமைச்சு கொடுக்கறதுக்கு ஆள் இருப்பாங்க யாராவது. இங்கே அப்படி கிடையாது. நல்லதோ கெட்டதோ, நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ, இன்பமோ துன்பமோ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிங்கிள் ஹேண்டில் டீல் பண்ணணும். அதாவது நம்ம சிங்கிளாக தான் இருந்து நம்ம டீல் பண்ணணும். யாரும் இதெல்லாம் வரமாட்டாங்க. கொஞ்சம் ஆரம்பத்தில் இங்கே வந்து வேலை கீழே பார்க்குறது போகிறது ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னா கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பட் போக போக வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு பழகிடும். அதில் ஒரு ஒரு இது இல்லை. இப்போ இந்த சாப்பிட்டது, இந்த லேட்டாக சாப்பிட்டதுலாம் எனக்கு ஒரு பெரிய பெரிய இஷ்யூவாக தெரியல. பசிச்சிச்சு, கொஞ்சம் உடம்புலாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த கப்ராட்னு சொல்லுவோம், பதட்டம் அப்படிலாம் ஒரு மாதிரியாக வர ஆரம்பிச்சிச்சு. கடைசி ஆர்டர் பீஸாக்கு தான் வந்துச்சு. கொண்டு போயிட்டு அவங்களுக்கு கொடுத்தேன். சார் சார் எனக்கு ஒரு ஒன்று செஞ்சு கொடுத்துட்றா கூடிய, பயங்கரமாக பசிக்குதுடா, எனக்கு இந்த ஆர்டர் கூடியே கொடு, நான் அப்படியே வண்டி ஓட்டிக்கிட்டே தின்னுறேன்டா அப்படின்னேன். சரின்னு சொல்லிட்டு அவனும் செஞ்சு கொடுத்தான் உடனே. இந்த பாருங்க, பத்து ரியாலுக்கு பீஸா இம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கூல் அப்படின்னு கூலாக இருக்குது. இப்போ பூஸ்ட் ஏறிடுச்சு, ஓட்டுவாங்க. இன்னும் ரெண்டு தான், இருபது நம்ம டார்கெட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் பின்னாடி இருக்கார் அவர். எனிவே அடிச்சு நாக் அவுட் பண்ணிடலாம். இப்போ ஒரு ஆர்டர் பக்கத்தில் தான் வந்திருக்கு. ஸோ அதை போய்ட்டு இப்போ முடிப்போம். அண்டு இன்றைக்கி ரூமில் வந்து பார்த்திங்கன்னா பங்காளி பார்ட்னர் இருக்காங்களே, அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு சாப்பிட போகிறோம். ஐயோ ஆ ஸ்பீட் பிரேக்கரை பார்க்கவே இல்லை. சிக்கன் குழம்பு செய்கிறேன், சாப்பிடுங்க எங்கள் கூட அப்படின்னாங்க. நான் சொன்னேன் ஓகே அப்படின்னோம். ஸோ அது போய் சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் என்ன, எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி டெய்லி லேட்டாக சாப்பிட்டோம்னா முடியாது. பட் நாங்கள் டெய்லி லேட்டாக சாப்பிட்டதும் இல்லை. சாப்பிட்ற டைமோட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதிகபட்சம் மூணு மணி நேரம் லேட்டாக இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. என்னோட நேரம் இன்றைக்கி கொஞ்சம் ஓவராகவே ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதாவது எப்பயுமே பசி எடுக்கிற டைமில் ஹோட்டல் சிக்கனா ஓகே, இல்லை டைம் கிடச்சா ஓகேன்னு ஆஃப் பண்ணிட்டு நம்ம சாப்பிட போகலாம். பட் இது பத்து மணி நேரம் ஷெட்யூல் கண்டிப்பாக வச்சிருக்கணுமா, அதில் நம்மளால் சாப்பிட முடியாது. சாரி கைஸ், நம்ம வந்து இப்போ எடுத்தாச்சு பத்தொன்னு எட்டாவது ஆர்டரு. வாங்க இப்போ நம்ம கிளம்புவோம். ஸ்டோரேஜ் வந்து ஃபோன் வந்து ஃபுல் ஆகிடுச்சு கைஸ். வர வர நம்ம ஸ்டோரேஜ் வந்து இதுக்கு பத்த மாட்டேங்குது, எப்படின்னு தெரில. ஆனால் அவ்வளோ ஃபோனில் இது இல்லை, எங்கெங்கேயோ உள்ளெல்லாம் மறைஞ்சி நிறையா இருக்குது போல இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து குப்பையை க்ளீன் பண்ணணும் உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும். எனிவே ஸோ இப்போ பதினெட்டாவது எடுத்தாச்சு. நீ கீழே வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லானதால் பேச முடியல கைஸ், எதில் விட்டேன்னு எனக்கு என்ன போடல. ஸோ இந்த மாதிரி வந்து அடிக்கடி பசிக்கும், ஒன்றும் பண்ண முடியாது, வேலை அப்படி. ஆனால் போனால் பழகிடும். ஆரம்பத்தில் நீங்கள் வருவீங்களே, என்னமோ ஒன்று மாதிரி இருக்கும். நல்ல ஒரு நாடு தான் இது, எல்லா பேருக்கும். கபில் தங்கமானவனாக இருப்பான், எல்லாமே தங்கமானவனாக இருப்பான். ஆனால் வந்து நம்ம ஆள் வரும்போது என்ன பண்ணுவார், உக்காந்துக்கிட்டு நாடா இது, என்ன வெயில், என்னடா ரோட்டில் ஒரு நாதியை காணோம், என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. அந்தளவுக்குலாம் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, ஃப்ரீயாக இருங்க, ஃப்ரீயாக விடுங்க, சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் சிம்பிள் சாதாரணமான ஒரு விஷயம், ஓகேவா?
ஒன்றுமே கண்டுக்க தேவையில்ல. ஓகே, போக போக பழகிடும். அதாவது ஒரு ஒரு மாதமாவது இது வந்து ஆகும். அப்புறம் இந்த டெலிவரி ஃபீல்டுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா ஷிஃப்டெல்லாம் போடுவாங்க. நீங்கள் மூணு வேளைக்கு சோறு சாப்பிட்டு தான் நான் கிளம்புவோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த லைன் செட்டே ஆகாது. சத்தியமாக சொல்கிறேன். எப்படியாவது போகிற போக்கில் ஆந்தி வேலை எதனா பஜ்ஜி போண்டான்னு ஹோட்டலில் கிடைக்குதா பிடிச்சிக்கணும். அந்த மாதிரி தான் எப்பவுமே நான் பிடிச்சிட்டு இருப்பேன். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்துங்க எனக்கு கிடைக்காம போயிடுச்சு கேஸ். அதுதான் ஒரு சம்பவமாக போச்சு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சரி ஓகே, இப்போ பதினெட்டாவது எடுத்துகிட்டு நேராக போவோம். போயிட்டு நம்ம கொடுத்துட்டு ஓடி வருவோம் ஜி ஃபேம். ஸோ ரியலி வந்து பார்த்தீங்கன்னா ஷவர்மா ஹவுஸ்க்கு வந்தாச்சு. இருபத்தி ஒன்றாவது ஆர்டருங்க. வாங்க போகலாம். எம்மா பெரிய ஷவர்மாக்குன்னே திறந்துருக்கிற பில்டிங்கை பார்த்தீங்களா இல்லையா? இந்த மாதிரி ரியாத் ஃபுல்லாக பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வச்சுருக்கிறாங்க. எத்தனை ரைடர்ஸ் நிற்கிறாங்க பாருங்கள், அங்கங்கேயும் நீட்டுக்கா. இது எல்லாமே டெலிவரி எடுக்க வந்தது தான். தானி பாபுன்னாங்க. எங்கே? இங்கே தானா? எஸ், இங்கே தான். வாங்க போகலாம். Okay G fam, so welcome back. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம டுவெண்ட்டி டூ ஆர்டர்ஸ் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், which is really good. ஏன்னா நம்மளோட டார்கெட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அபோவ் தான். Maximum seven hundred, minimum six hundred அப்படின்னு தான் இருக்குது. ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரடை நோக்கி தான் முக்கியமாக ஓடிட்டுருக்கோம். ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் நேற்று நமக்கு ஒரு ஃபைன் வந்துருச்சு கைஸ். நம்ம வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு, ரொமான்சியால் எடுக்கலான்னு சொல்லிட்டு போனோம். அது பார்த்தா நம்ம நேரம் முடியல. டிராஃபிக்கில் எடுக்க பிக்கப் பண்ண போகிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து பதினஞ்சுலாம் இல்லை, இருபது நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இருபது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கேன்சல் ஆயிடுச்சு. ஆனால் கம்பெனிக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீ லேட்டாக போனதால் தான் கேன்சலு, அதாவது கம்பெனி வந்து நீ லேட்டாக போக போல இருக்கு, நான் வேறு ஆள் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஆள் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் அதுக்கு வயலேஷன் பெனால்ட்டியாக என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரியால் தூக்கிட்டாங்க. அந்த லேடிஸ் வந்து கப்ஸா தான் வர வச்சாங்க. ஐம்பது ரியாலுக்கு அந்த கப்ஸா இருந்திருக்குமா இல்லைன்னு கூட எனக்கு தெரியல. ஐம்பது ரியால் நம்ம அக்கௌண்ட்டில் இப்போ மைனஸ் ஆயிடுச்சு. வேறு வழி இல்லை, சரி போனால் போட்டு போதும் பாப்பா விட்ருங்க அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. Because எந்த அளவுக்கு இதில் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி ஓட்டும் போது நம்மளால் ஏர்ன் பண்ண முடியுமோ, இந்த மாதிரி சில சுச்சுவேஷன்கள் வரும்போது நம்ம இலக்கவும் கூடும். ஸோ அதையும் நம்ம எப்பயுமே மைண்டில் வச்சுக்கணும். ஏதோ உலகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டுக்கு இப்போதைக்கு அல்ஹம்துலில்லாஹ் எந்த ஒரு பிரச்சனையும் வரல, யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு. அண்டு வேறு என்ன சொல்கிறது, மறக்காமல் இன்ஸ்டாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் ஜஸ்ட் கலாட்டா அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாலே உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே வந்துடும். ஃபேஸ்புக்லேயும் அதே நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு தாராளமாக வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்ன டாப்பிக்கில் வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது நம்மக்கிட்ட டாப்பிக்கே கிடையாது. நான் என்ன பண்ணுறேன் டெய்லி அதுதான் டாப்பிக்கே அப்படின்ற மாதிரி தான் என்னது போயிட்டுருக்கு. எல்லாத்துக்குமே என்னைக்காவது ஒரு நாள் ஏ டே இன் my லைஃப்னு வீடியோ போடுவாங்க. Every day in my life நான் வீடியோ நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வாழ்க்கை பயணங்களை தான் அதில் பதிவிட்டுருக்கேன். ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் ப்ளே பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஓகே, அப்படியே இப்போ பொழப்பு போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப இதாகவும் இல்லாமல் ரொம்ப டம்மியாகவும் இல்லாமல் மீடியமாக கொண்டு போயிட்டோம். அண்ணன் ரூமில் வந்தோம். வாயில் என்ன குச்சின்னு பார்க்குறீங்களா? நடன ரூமுக்கு வந்தோம். சாப்பிட்டேன் சம்முன்னு.
Prawn prawn gravy, prawn gravy இல்லை, இறால் சால்னா, இறாலா ராலா, ஓகே ஜிங்கான்னு சொல்லுவோம் நாங்கள். ஜிங்கா சால்னா அண்டு ஜிங்கா ஃப்ரை ரெண்டும் வச்சுருந்தாங்க. போட்டு ஒரு புடி பிடிச்சிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போயிட்டுருக்கோம். அண்ணன் முன்னாடி போயிட்டுருக்காரு, நான் பின்னாடியே போயிட்டுருக்கேன். எனிவே மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு நமக்கு வந்து எத்தனை ஆர்டர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியல. மூஞ்சி மேலே பின்னாடி லைட் அடிக்குது பாருங்க. நாளைக்கு எத்தனை ஆர்டர்ஸ் நமக்கு கம்ப்ளீட் ஆகுன்றது தெரியல, அதை நாளைக்கு பார்த்துக்கலாம். மணி இப்போ வந்து பதினொன்று ஆயிடுச்சு. நேராக போகிறோம், பப்பரப்பான்னு படுக்கிறோம். இப்போதைக்கு எனக்கு இதான் வேலை. மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா பை பாய். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பண்ணிட்டேன்னு இது பண்ணுங்க, இல்லையா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு அதையாவது சொல்லிட்டு போங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்துக்கலாம் விடுங்க, அசால்ட் மேட்ரு. நம்ம தலையெழுத்தில் என்ன எழுதிருக்கோ அதுதான் நமக்கு கிடைக்குன்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் ரொம்ப போராடக்கூடாது. போவோம் வாங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.